அக்னிச்சித் கபிலா சத்ரி ராஜா பிக்ஷுர் மகோததிஹி திருஷ்டமாத்ரா புனந்தியேதே தஸ்மாத் பஷ்யேத நித்யசஹ என்கிறது ஸ்மிருதி வாக்கியம். நித்தியகர்ம பரித்யஜ்ய வேதாந்த ஸ்ரவணம் வினா வர்த்தமானஸ்து சந்நியாசி பதத்யேவ ந சம்சயஹ என்றும் சொன்னார் ஸ்மிருதிகாரர். தற்பொழுது வேதமாதாவின் கருணை 9வது பாகம் முடிந்து 10வது பாகம் ஆரம்பிக்கப்படுகிறது. ஒரு பிரகடனத்தை செய்ய வேண்டியுள்ளது. நம் ஸ்ரீவைஷ்ணவர்களில் அனைவரும் அபிவாதனம் செய்கிறார்கள். ஆபஸ்தம்ப சூத்திரா, யஜுஷாகாத்தியாயி, காத்தியாயன சூத்திரா, சுக்லயஜுஷாகாத்தியாயி, திராஹ்யாயன சூத்திரா, சாமசாகாத்தியாயி, சௌனக சூத்திரா, அதர்வவேதசாகாத்தியாயி, ராட்யாயன சூத்திரா, இப்படியாக சூத்திரங்களையும் வேத சாகைகளையும் தெரியப்படுத்துவதில் தான் அபிவாதனம் என்கிற காரியக்கிரமத்துக்கு பெயர். வத வியக்தாயாம் வாச்சி இத்யஸ்மாத் தாதோஹ வாதனம் இத்யாக்கியா சப்தः உற்பன்னः. அபிதா வாதனம், தான் எப்பேற்பட்டவன், எந்த குலத்தைச் சேர்ந்தவன், எந்த மகர்ஷி பரம்பரையைச் சேர்ந்தவன், எனக்கு ஏற்பட்ட பிரவரங்கள் என்ன, கோத்திரங்கள் என்ன, சூத்திரங்கள் என்ன, வேதங்கள் என்ன, சாகைகள் என்ன என்பதை பெரியவர்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக இந்த அபிவாதன காரியக்கிரமமானது நடந்து வருகிறது. துவைத, அத்வைத, விசிஷ்டாத்வைத மதானுயாயிகள் அனைவருக்கும் இது பொதுவே சமானமே. இப்படியாக நிறைய கோத்திரங்கள் உள்ளன. ஆனாலும் 49 கோத்திரங்களுக்குத்தான் வேதாத்தியனம் செய்யும் அதிகாரம் உள்ளது என்று மகரிஷிகள் நிர்ணயிக்கின்றனர். மேலும் ஒரு சுவாமி இன்றைக்கி காலம்புதான் பார்த்தேன், ஒரு சேனலில் ஒரு சுவாமி வடுவூர் தேசிகாச்சாரியார் எழுதினது என்று ஞானதீப பிரகாசம் என்னும் கிரந்தமானது ஒன்று வெளிவந்தது, அதில் உள்ள விஷயங்களை நான் தெரியப்படுத்துகிறேன் என்று சொல்கிறார். இது தர்மசாஸ்திர கிரந்தம் இல்லை. தர்மசாஸ்திர கிரந்தம் என்பது ரிஷி புரோக்தமாக இருக்க வேணும்.
மனுஷ்ய புரோக்தமாக இருந்தால் அது சுவாபிப்பிராய நிவேதனமே தவிர தர்மசாஸ்திர கிரந்தமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே அவருடைய சுவானுபவத்தை அவர் எழுதி வைத்தார் அவ்வளவே தவிர அது தர்மசாஸ்திர கிரந்தமோ தர்மசாஸ்திரமாக அனுஷ்டிக்கவோ தர்மசாஸ்திரம் என்று பரிகணனம் செய்யவோ அதை முடியாது. ஆகையினால் அது தர்மசாஸ்திரமாகாது. அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அதை சொல்லி எவரையும் மெய்மறக்கும்படி செய்ய வேண்டாம் என்று அடியனுக்கு தோன்றின விஷயத்தை சொன்னேன். அடுத்தபடியாக சிலர் சதபத பிராமணம் கதை 1 கதை 2 என்று எழுதி வருகின்றனர். இந்த சதபத பிராமணத்தை படித்தால் சூத்திர சம்பாதித்த பிராமணியத்தை தொலைத்து குலைத்து சண்டாளத்துவ ஆபாதனமானது ஏற்படுகிறது என்று சூத்திரக்காரர் சொல்லி வைத்திருக்கிறார். ஆகவே ஸ்வசூத்திர குலக்கிரமாகத வேதசாகாகத சூத்திரப்பிரயுக்த பிராமண்யம் சம்பாத்திய சதபத பிராமணாத்தியனேன பூர்வ சம்பாதிதம் பிராமண்யம் व्यपोहति इत्यत्र नैव संशयः। न केवलं व्यपोहनं परन्तु चण्डालत्व आपादनं च सम्भवति। तदर्थं परिहारोऽपि कर्तव्यः, प्रायश्चित्तमपि कर्तव्यम् इति सूत्रकारेणैव उच्यते, वेदे एव उच्यते। तस्मात् कः वेदः अध्ययनाय अर्हः, कः वेदः अध्ययनाय अनर्हः इति विचार्य विचार्य वैदिकधर्मशास्त्रं प्रत्येकतया वर्तते। तत् धर्मशास्त्रं विहाय यथोचितं धर्मशास्त्रं ऋषयोऽपि मनुष्याः अपि विद्वांसः अपि न अर्हतां सम्पादयन्ति। तस्मात् क्षन्तव्योऽयं जनः डाक्टर् चेल्लं श्रीनिवास सोमयाजिகள் तिरुपति। अस्तु नाम अयं विषयः। अन्यो विषयः तत्र फाल्गुनमासीय आश्लेषानक्षत्रे तथा च आङ्ग्लभाषायाम् एप्रिल् 8, 2025 दिने श्रीरङ्गाख्ये दिव्यनगरे चतुर्वेद अभिवादनसभा इति एका सभा अवश्यं सञ्चालयितव्या इति अस्माकं पूर्वेषाम् अभिप्रायः बहोः कालात् प्रभृति वर्तते। तद् अस्मिन् वत्सरे साध्यते दासेन। सर्वेपि श्रीवैष्णवाः एव अत्र प्रवेष्टुम् अर्हाः, न अन्यसम्प्रदायस्थाः। तस्मात् तेङ्गल वडगल श्रीवैष्णवाः सर्वेपि स्वकीयं स्वकीयम् आपस्तम्बीय वा अथवा इदानीम् अस्माकं कृष्णयजुर्वेदे तावत् षड् सूत्राणि वर्तन्ते। आपस्तम्बसूत्रं, बोधायनसूत्रं, भारद्वाजसूत्रं, आग्निवेश्यसूत्रं, सत्याषाढसूत्रं, वैखानससूत्रं च इति। तथा च तत्तद् कुलक्रमागत वैदिकशाखागतसूत्राणां सूत्रस्य वा परीक्षा क्रियते। परीक्षा नाम विद्वत्परीक्षावत् न, केवलं मूलपाठमात्रम् आमूलाग्रं कण्ठपाठं कृत्वा वक्तव्यमेव। दोषं विना यः वदति तस्मै सम्भावना क्रियते, दीयते च। 200 रूप्यकाणि एकस्मै विद्यार्थिने वा अन्येषां वा अवश्यं दीयते। पार्थवयेनापि सूत्रपरीक्षां दातुं शक्यते एव। அதனால் இந்த சதுர்வேத அபிவாதன சூத்திரம் என்பது எங்கும் பாரத தேசம் எங்கும் எந்த மடத்திலும் எந்த இடத்திலும் நடக்காத ஒரு சபை. அப்படிப்பட்ட ஒரு சபையானது எதற்காக வைத்துக் கொள்ளப்படுகிறது என்று கேட்டால், நாங்கள் எல்லாரும் சாமவேதம், நாங்கள் எல்லாரும் யஜுர்வேதம், நாங்கள் எல்லாரும் சுக்ல யஜுர்வேதம் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த சூத்திரம் சூத்திரம் என்றால் மத சம்பந்தப்பட்ட டெக்ஸ்ட் நூல், டெக்ஸ்ட் புக்கு அது. அந்த புக்கை பிரமாணமாக வைத்து கொண்டு தான் எஸ்யைதே சத்வாரிம்சத் சம்ஸ்காராக என்று 40 சம்ஸ்காரங்கள் சொல்லப்படுகின்றன நமக்கு. இந்த 40 சம்ஸ்காரங்களுக்கும் மூலப்பிரமாணம் சூத்திரக்காரர்களே. சூத்திரத்தில் பகுவிதமாக இருக்கிறது. ஒன்று கல்பசூத்திரம், இதை நாம் எல்லாவற்றிற்கும் சேர்த்து சொல்கிறோம். ஆனால் ஸ்ரௌத சூத்திரத்திற்குத்தான் கல்பசூத்திரம் என்று பெயர். கிரஹ்யசூத்திரம், ஸ்ரௌதசூத்திரம், சுல்பசூத்திரம், பிரவரசூத்திரம், दर्शपूर्णमासप्रयुक्तसूत्रम् इति पञ्चसूत्राणि सर्वास्वपि शाखासु वर्तन्ते। तस्मात् यथा सम्प्रदायं यथामति यथा विधि यथाशास्त्रं सूत्रपरीक्षादिकं क्रियते। केवलं मूलपाठस्यैव परीक्षा। विशेषतया यदि भाष्यमपि उक्तं चेत् पञ्चसहस्राणि सन्मानतया अवश्यं दीयते। तथा च आवेदनपत्रम् एवं प्रकारेण अधस्तात् निर्दिष्टं तदर्थं प्रति विलिखन्तु भवन्तः श्रीमन्तः विद्यार्थिनः विद्वांसः इति विनयपूर्वकं प्रार्थना क्रियते। डाक्टर् चेल्लं श्रीनिवास सोमयाजी, 155 ईस्ट् उत्तर स्ट्रीट्, श्रीरङ्गं श्रीमद् आण्डवन् पाठशाला, श्रीरङ्गं, तिरुचि 6, pincode number 620006, Tamil Nadu state. Phone number यदि सन्देहः स्यात् तदानीं दूरवाणीद्वारा अवश्यं वक्तव्यं। तन्निरासः सद्य एव क्रियते। तत्र 94 96 10 86 14 एवं सर्वेपि जानन्तु भवन्तः श्रीमन्तः अवश्यम् आगत्य यथा सभा जयविजयी भवतु तथा सर्वैः प्रवर्तनीया। सर्वैः जयघोषं प्राप्य अवश्यम् एतत् सभायां सङ्कलय्य सभा यथा जयप्रदां भवति तथा भवन्तः सर्वेपि साहाय्यं कुर्वन्तु इति सम्प्रार्थ्य पुनरेकं विज्ञापयामि। इति एको विषयः। अयं विषयः अवश्यम् इतरेषामपि यथा कथञ्चित् यस्य यस्य श्रोत्रपथम् अयं विषयः न आनीतः तेषां तेषां सकाशे अपि इमं विषयं विज्ञाप्य अवश्यं ते अपि यथा आगता भवेयुः तथा वर्तनीया इति च प्रार्थ्यते। केवलं श्रीवैष्णवानामेव इयं सभा। उभयकलावन्तः सर्वेपि आगत्य परीक्षां दातुं समर्था एव इति पुनः पुनः विज्ञापयामि। तथा च एवं प्रकारेण सभा सञ्चाल्यते।
स्वप्रवृत्त्येव आवेदनपत्रं पत्रे तावत् प्रथमं तावत् विद्यार्थिनां नाम, तदनन्तरं पितुर्नाम, तदनन्तरं वेदाध्ययनशाखा, तदनन्तरं सूत्रस्य नामधेयं, तदनन्तरं मुखविलासः, तदनन्तरं सेल् अस्ति चेत् सेल् नम्बर्, तदनन्तरं कुलक्रमागतवेदाध्ययनं सर्वं विलिख्य रिक्ते एकस्मिन् पत्रे इदं सर्वं विलिख्य पोस्टल् द्वारा अवश्यं प्रेषणीयं। वाट्सप् द्वारा सेल् द्वारा प्रेषितं चेत् न स्वीक्रियते, पोस्टल् द्वारा एव प्रेषणीयम् इति प्रार्थना क्रियते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। ॐ।